ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான ஒரு மாங்காய் ஊறுகாய் தான். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத தான் இங்கே பார்த்துட்ருக்கோம். காஞ்ச மிளகாய், பூண்டு, மாங்காய், உப்பு, கடுகு, வெந்தயம், நல்ல எண்ணெய், அவ்வளோதான். இந்த பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறது பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னிங்கன்னா, அந்த மாங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு வெந்தயமும் கடுகும் போட்டு நல்லா பொடி பண்ணி அதில் கொட்டிக்கோங்க. காஞ்ச மிளகாய், வெறும் காஞ்ச மிளகாயாக அதில் போட்டு கிளறிக்கணும். பூண்டை நல்லா தட்டி போட்டு, தோலை உரிச்சிட்டு நல்லா தட்டி போட்டு அதில் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்துட்டு ஒரு 10 மிளகாய் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டை அது மாதிரி நல்லா நசுக்கி போடுங்க. எல்லாமே இப்போ நம்ம கலந்து விட்டுட்ருக்கோம். இது எல்லாமே இப்போ என்னென்னா வெறும் பச்சைலாம் மட்டும்தான் நம்ம போட போகிறோம் இதில், சரிங்களா? மாங்காய் வந்து அந்த பீஸுக்கு அந்தந்த அளவுக்கு பீஸ் போட்டால் போதுமானது. இதை சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இப்போ நம்ம இதை ஊற வைக்கணும். 1 வீக்குக்கிட்ட நம்ம இதை ஊற வைக்கணும். இதுக்கு என்னென்னா வெந்தயம் 100 எடுத்துக்கோங்க, கடுகு 200 எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு 100 எடுத்துக்கோங்க. வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா நொர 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 பதத்துக்கு அரைக்கணும். அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 250 நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 200 வெறும் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு மாங்காவில் கொட்டி எல்லாத்தையும் கொட்டி ஊற வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்ல எண்ணெய் சத சதன்னு இருக்கட்டும். இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு 1 வீக் நல்லா ஊற வைக்கணும். நீங்கள் எடுத்து எடுத்து நல்லா கிளறி விட்டு ஊற வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு வாரத்துக்கு பிறகு நல்லா ஊறின பிறகு திருப்பி ஒரு 200 நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா தாளித்து அதில் கொட்டி திருப்பவும் கொஞ்சம் ஊற வச்சிங்க அப்படின்னீங்கன்னா 1 இயருக்கு மேலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுவையான மாங்காய் ஊறுகாவை பயன்படுத்திட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye and take care friends.